பட் பிடிக்குமா?
ஏய், பிடிக்கிறதெல்லாம் புரியாது, என்ன பண்ணுறேன்?
பிடிச்சிக்க பிடிச்சிக்க பிடிச்சிக்க.
நாங்கள் வேறு ஸ்பெசிஃபிகேஷன் இருக்குது வேறு, அதை பற்றி இல்லையா? கையை தள்ளி
எவ்வளோ? 500 அடிக்குதா?
510 அடி இருக்கு.
510?
550 அடி இந்த
இன்னும் இறக்கணும் இன்னும் கொஞ்சம்.
130 அடி இருக்கும்.
சரி சரி. ஒயர் வாங்கின்னு வந்துருக்கும், ஒரே பட்ட இறக்கி கூட இது பண்ணிக்கலாம். ஒயர் வாங்கின்னு வந்துச்சுன்னா ஒரே பட்ட இறக்கிடலாம். Hello friends, JM Tamil Solar Tech இருந்துள்ள அனைத்து சொந்தங்களுக்கும் ஜேஎம் தமிழின் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வெர்சல் பம்ப் 3HP ஓகேங்களா. 3HPயில் வந்து வாரி பேனல் வந்து ஆப்கட் ஓகேங்களா. பைபேஸில் வந்து பார்த்தீங்கன்னா 6 பேனல் போட்டுனுக்குது. வெர்சல் பம்பு இது வந்து 5வது பம்பு ஓகேங்களா. ஒரு 520 அடி இப்போ இறக்குனது, 550 அடி வரைக்கும் இறக்குங்க ஓகே. இன்னும் கொஞ்சம் இறக்கி கருப்பு ஹோஸ் தான் போட்டுனுக்குது. வெர்சல் பம்பு 79 ஓகேங்களா. சைக்கிள் ஆம்ஸ் வரையும் இப்போ மோட்ரு ஓடின்னு தான் இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக ஒரு 3HP ஒரு 500 அடி 600 அடி இறக்குன்னா வீல 3 HPல நார்மலாக தண்ணி யூஸ் பண்ணுறதுக்கு நார்மல் தண்ணிக்கு ஓகேங்களா. இல்லைனா 5 HP use பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் ஓமலூர்லேருந்து தீவட்டிப்பட்டிலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் ஓகேங்களா. பேனல் வந்து மேலே போட்டுருக்குது ஓகேங்களா. பைபேசில் பேனல் வாரி ஓகேங்களா. ஃபுல்லாக வந்து 6 பேனல் செட் பண்ணிடுது ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா பைபேசில் பேனல் 6 பேனல் ஓகேங்களா. 6 பேனல் செட் பண்ணிடுது. இந்தாட்டு 2 பேனல், இந்தாட்டு 4 பேனல் ஓகேங்களா. வாரி பேனல் பைபேசில் தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா 550 அடியிலேருந்து எடுக்குது.
ஒன்று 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 கூட முளைக்கலாமா?
இல்லை ஒரு 4 நாள் கூட ஆகுது. நல்லா முளைச்சிக்கும்.
போட்டுப்பா, முளைக்குதா என்னன்னு
ஒரு 5-6 நாளைக்கு நல்லா முளைச்சிக்கும்.
2678 RPM,
நெவுள் பொறுத்தல்ல.
12 ஆம்ஸ் ஓடுது.
20 அடி மார்க் பண்ணி சைட்டில்.
மார்க் பண்ணி கொடுத்து இது
அறுத்து எல்லாமே போட்டுறது. ஒயர் மட்டும் எடுத்துட்டு விட்டுறது.
வோல்ட் வந்து 211. ஓகேங்களா?
பெண்டு எல்லாமே போட்டுடலாங்கண்ணா. ஏன்னா அதுதான்
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
டியூட்டி சைக்கிள்.
ரிஸ்க் பிடிச்ச வேலை.
அதில் என்ன 5 நிமிஷம் அளவு.
கைத்த
தண்ணி விட்டா முளைக்கலாமா?
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா மொத்தம் 6 பேனல் போட்டுங்குது. ஓகேங்களா? வாரி பைபேசல் பேனல் தானஞ்சு. 5 HP motor, 3 HP motor, ஒரு 500 எவ்வளோ அடிக்குங்க?
40 வாட்.
540 அடி அடிக்குங்கிறீங்களா?
ம்.
ஓகேங்களா? உங்கள் பேர்?
ஐயனார்.
ஐயனாரா?
ம்.
திருப்தியாக இருக்கா தண்ணி சோலாரில் போட்டதுக்கு?
திருப்தியாக இருக்குங்க. நல்லா தண்ணி இருக்குங்க.
ஓகேங்க ஜி.
ம்.
வேறு எதனா சொல்கிறதான் சொல்லு, யாருன்னா போட்டுக்கலாமா இல்லை வேணாவா?
இல்லை, எல்லாருமே போட்டுக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை.
ம்
அண்ணங்கிட்ட கால் பண்ணி சொல்லுங்கள். அவர் வந்து எல்லாமே அவரே பண்ணி கொடுத்துருவாரு, எந்த பிரச்சனையும் இல்லை.
சரி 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 ஓகே. இந்த ஊர் இது என்ன ஊர்?
இது பூசாரிப்பட்டியில், ஓமலூர் வட்டம், பூசாரிப்பட்டி, சேலம் மாவட்டம்.
ஆ 6 பேனலில் 3 HPயில் 500 அடி 600 அடி வரையும் யூஸ் பண்ணிக்கலாம்.
3 HP யூஸ் பண்ணிக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை.
ஓகேங்களா? நம்ம வந்து இப்போ 540 அடி வரையும் இறக்கினுக்குறோங்க.
1.25 டெலிவரி போட்டிருக்கு.
இங்கே பாருங்கள், தண்ணி வந்து தேவைன்னா குடிக்கிறதுக்கு நார்மல் யூஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
யூஸ்.
ஓவராக வேணால் 5 HP போட்டுக்கலாம்.
ம் ம் அவ்வளோ.
ஓகே தானே? உங்களுக்கு திருப்தியாக இருக்கா?
திருப்தியாக இருங்க.
Okay G. Friends பார்த்தீங்கன்னா மேலே தான் பேனல் போட்டுங்குது. ஓகேங்களா? பைபேசல் பேனல் மேலே போட்டுங்குது. வாரி பேனல் வந்து 6 பேனல் போட்டுங்குது. 6 பேனல் பார்த்தீங்கன்னா 500 அடிக்கு சூப்பராக இருக்குது. தேவைன்றவங்க யூஸ் பண்ணிக்காங்க. ஒரு 600 அடி 700 அடி யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா 1.25 இன்ச்சு 1 இன்ச்சு கூட போட்டு தண்ணி குடிக்கிறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணுறோம், பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக கிராமத்தில் யாருக்கா ஒருத்தருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். பாய்.